குடிச்சா
குடும்ப நாசமாக போயிடும். என்னோட வாழ்க்கை அந்த மாதிரி தான் போயிடுச்சு.
ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் திகுதகிடதி விகிட்டதோம் ஜகதோம் தஜகதோம் தகுதி ஜகதோம் தஜகதோம் தகுதி ஜகதோம்.
ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்த பாபுஜி சுவாமிகளின் ஆன்மீக பயணம்.
நான் இதுக்கு முன்னாடி தினமும் ஆறு மணிக்கு போதெல்லாம் குடிச்சிருவேன். ஆனால் இப்போ அந்த பாஞ்சு நாளாக அந்த எண்ணமே சுத்தமாக வரதில்லை.
ஆ, குடிகாரர்களுக்கெல்லாம் நீ என்ன சொல்ற?
குடிகாரங்களும் இந்த மாதிரி இந்த அந்த சாமி இருக்குது சாமி, நம்ம போகலாங்க, நல்லா இருக்குது. நீங்கள் நீங்களே இனிமேல் உங்கள் குடும்பத்தையும் பாருங்க, நல்லா நிம்மதியாக இருக்குது வாழ்க்கையில். அந்த மாதிரி நீங்களும் குடிக்க வேண்டாம், நல்லா இருக்கு.
குடிக்காம இருந்தா குடும்பம் நல்லா இருக்கு இல்லையா?
ஆமாம் சாமி, குடும்ப நாசமாக போயிடும்.
குடிக்கலையா? குடிச்சா
என்னோட வாழ்க்கை அந்த மாதிரி தான் போயிடுச்சு. இனிமேல் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்.
Here's a polished version. Nagasakthi Amman Siddhar Babuji Swami, a beacon of hope of those who affected by alcoholism. In today's world, many families are struggling due to the devastating effects of alcoholism. The root cause of the stagnation of our youth is often attributed to drug addiction. However, there is hope for those affected. Sri Nagasakthi Amman Siddhar Babuji Swami, a revered spiritual leader, has dedicated his life to helping those struggling with alcoholism. Through his divine powers and blessings, many have found solace and overcome their addiction. Located in Coimbatore, Malumichampatti, the Nagasakthi Amman Siddhar Babuji Swami Temple offers a sanctuary for those seeking people. With his guidance and support, numerous individuals have successfully overcome their addiction and embarked on path of recovery. If you are someone you know is struggling with alcoholism, seek people from Sri Nagasakthi Amman Siddhar Babuji Swami. Contact nine six five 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 nine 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 three six. Let's spread the word and help those in need.
ஆரம்பிச்சுவேன்.
ஏம்மா எத்தனை வருஷமா குடிச்சிட்டு
Thank you.
ஒரு ரெண்டு வருஷமாக தான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
இந்த குடி நிறுத்த முடிஞ்சது அவரால்?
இல்லை, இங்கே வந்து தான் நிறுத்த முடிஞ்சிச்சு.
இல்லை சாமி,
இப்போ மருந்து சாப்பிட ஆரம்பிச்சிருந்து எப்படி இருக்குது?
உடம்பு நல்லா இருக்குது சாமி, ஆரோக்கியம்.
குடிக்கிற நினப்பு வருதா?
எண்ணெய் வரல சாமி, எண்ணெய் வரல சாமி.
ஆ, இப்போ எத்தனை நாளாக குடிக்காமல் இருக்கிற சொல்லு?
நூற்றி இருபத்தி மூணு நாள் சாமி, இருபத்தி மூணு நாள் சாமி.
நூற்றி நூற்றி இருபத்தி மூணு நாள். இந்த மாலை போட்டிருக்கியா?
ஆ, போட்டிருக்கேன் சாமி, போட்டிருக்கேன் சாமி.
ஆ, அதே நூற்றி இருபத்தி மூணு நாள் கரெக்டாக எண்ணியே வச்சிருக்கியா?
ஆமாம் சாமி, வந்தபோது குறித்து வச்சோம் தேதி.
அப்படியா? இப்போ குடிக்கிற நினப்பு வருதா உனக்கு?
இல்லை சாமி, வரல.
உங்கள் வீட்டுக்கார் குடிக்கிறதுக்கு போகிறாராம்மா?
ஆஹா, போகிறதில்ல, எங்கேயும் போகிறதில்ல.
ஆ, இப்போ குடும்பம் எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்குது சாமி.
சந்தோஷமாக தான் இருக்கும்.
குடிக்காதனால சந்தோஷமா இருக்குதா?
இருக்கும் சாமி.
ஓம் சக்தி பராசக்தி அம்மா தாயே காலபைரவி, இனிமேல் குடிப்பழக்கம் எனக்கு அண்டக்கூடாது தாயே, என்னை காப்பாற்று.
ஓம் சக்தி பராசக்தி அம்மா தாயே காலபைரவி இனிமேல் குடிப்பழக்கம் அண்டக்கூடாது தாயே, என்னை காப்பாற்று.
நான் போட்டிருக்கின்ற சக்தி மாலை மூலியமாக
நான் போட்டுக்கின்ற சக்தி மாலை மாலை மூலியமாக
குடிப்பழக்கம் நிவர்த்தி ஆகணும்.
குடிப்பழக்கம் நிவர்த்தி ஆகணும்.
ஓகே, குடிப்பழக்கம் இந்த சக்தி மாலை போட்டுட்ட இனி ஜென்மத்துக்கு உனக்கு வராது. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கோ.
Audio Jungle.